திருமணமான ஆண் நபரை கண்டறிவது எப்படின்னு காமெடியா பார்க்கலாம். எப்போதுமே எதையோ பறி கொடுத்த ஒரு சோகம் அவர்கள் முகத்தில் இருக்கும். டிப்டாப்பா ஆடை அணிந்தாலும் நடு நெற்றியில் வைக்கும் ஒரு குங்குமம் காட்டி கொடுத்துவிடும், இது ஆல்ரெடி லைசன்ஸ் போட்ட கேசு என்று. கழுத்துக்கு கீழே இடுப்புக்கு மேலே எப்போதும் ஒரு அண்டா கவுத்து வைக்கப்பட்டிருக்கும். சிலர் தலைக்கு மேலே கால் கிரவுண்ட் இடம் வாங்கி போட்டிருப்பார்கள். இன்னும் சிலர் வார வாரம் தலைக்கு மேல் பெயிண்டிங் வேலை பார்த்திருப்பார்கள். தங்கம் மற்றும் காய்கறி விலை நிலவரங்களை விரல் நுனியில் வைத்திருப்பார்கள். பெண்களை கவர நகைச்சுவை என்ற பெயரில் 1990களில் குழிதோண்டி புதைக்கப்பட்ட ஜோக்குகளை வெளியே கொண்டு வருவார்கள். அவர் கொண்டு வரும் உணவை பகிர்ந்து சாப்பிட்டால் அது அம்மா சாப்பாடு. யாருக்கும் கொடுக்காமல் தானே கொட்டிக்கிட்டா அது பொண்டாட்டி சாப்பாடு. டிஃபன் பாக்ஸ்ல முட்டையும் மீனும் இருந்தால் அது அம்மா சாப்பாடு. அப்பளமும் ரசமும் இருந்தால் அது பொண்டாட்டி சாப்பாடு. குடும்பஸ்தன்ல ஸ்கூல் லைஃப் பேசுனா ஜாலியா ஆவாரு. 10 நாள் ஸ்கூலு லீவுன்னு சொல்லி பாருங்க பதறுவாரு. சண்டே ஆபீஸ சொல்லி பாருங்க 1000 வாட்ஸ் பல்பு எரியும். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி பாருங்க அந்த பல்பு வெடிச்சிடும். திருமணத்திற்கு முன்பு ஜிம்மு தண்டால் என்று இருப்பார்கள். திருமணத்திற்கு பின்பு ஒரு ஓரமா கம்முனு போண்டா தின்னுட்டு இருப்பார்கள். பைக்குல போய் விழுந்துட்டேன்னு சொன்னா அவர்தான் பேச்சுலர். பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்னு சொன்னா அவர்தான் நம்ம குடும்பஸ்தர். பொண்டாட்டி கிட்ட அடி பலமோ. அழைப்பு வந்தவுடன் தொலைபேசியை எடுத்துக்கெண்டு ஓரமா போனா அவரு பேச்சுலர். அழைப்பு வந்தவுடன் எடுத்து அப்புறம் கூப்பிடுறேன்னு கட் பண்ணா அவர்தான் நம்ம குடும்பஸ்தர். மரியாதை முக்கியம் பிகிலு. பேருந்துல ஆளே இல்லாமல் இருந்தாலும் படிக்கட்டில் தான் நிற்பேன் பயணிப்பேன் என்று ஒன்றை காலில் நின்றால் அது நம்ம இனம் பேச்சுலர். கூட்டமாயிருக்கிற பேருந்துலையும் ஏப்பா உள்ள போப்பா அதான் அவ்வளோ இடம் இருக்குல்ல என்று சொல்லிக்கொண்டே எல்லோரது கால்களையும் மித்தவாறே உள்ளே நுழைபவர்தான் நம்ம குடும்பஸ்தர். மேலே சொன்ன குறிப்புகள் நபர்களுக்கு நபர் வேறுபடும். நகைச்சுவைக்கே யார் மனதையாவது புண்படுத்தியிருந்தால் மன்னிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து பகிரவும். படித்ததில் பிடித்தது.